என்ன செலவு வரும் ஏது செலவு வரும்னு எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த மெடிக்கலுக்கு மட்டும் எங்கேருந்து தான் செலவு வருமோ தெரியல. அதுக்கு மட்டும் அப்பப்போக்கி ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டே இருக்கணும் போல். இல்லைன்னா அதுவும் சும்மா இருக்காது, நம்ம உடம்பும் சும்மா இருக்காது போல். இது காய்ச்சல் தலைவலி வந்துச்சு, டாக்டர்கிட்ட போனோம், இன்ஜெக்ஷன் போட்டோம், ஊசி போட்டோம், சரின்னு சொல்லிட்டு பைசா செலவழித்தோம் அப்படின்னு கூட கிடையாது. நம்ம வீட்டு வேலையை செய்கிறது கூட நமக்கு பிரச்சனை வந்துடுது. மண்வெட்டியை வச்சு வெட்டி ஒரு நாலஞ்சு செடிக்கு த மண் எடுத்து செடி வச்சேன். அது பொறுக்கலை. அது ரொம்ப நாள் மண்வெட்டி பிடிக்காம திடீர்னு மண்வெட்டி பிடிச்சி வேலை செஞ்சோன்னா முதுகு பிடிச்சிருச்சு திடீர்னு. அங்கங்கே நம்ம பிடிச்சது. விவசாயிகள்லாம் எவ்வளோ அழகாக வேலை செய்கிறாங்க, வயசானவங்களாம் அப்படி வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்மளாம் அந்தளவுக்கு வேலை பார்க்குறது கிடையாது. ஆனால் என்னைக்காவது இப்படி வேலை பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி பிடிச்சிக்குது. ஆஸ்பத்திரியில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. நானும் வீட்டில் பூண்டு பல் சாப்பிட்றேன், பெருங்காயம் சாப்பிட்றேன், சுடுதண்ணில் போட்டு கலக்கி சாப்பிட்டேன், ஒன்றும் கேட்கவே இல்லை. இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டது அப்புறம் தான் பாதி குறைஞ்சிருக்கு. அதுவுமே இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. சரி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வைக்கலான்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு கோழிக்கால் இல்லை. சரி கோழிக்கால் இல்லையேன்னு சொல்லிட்டு பெடிகிரி வீட்டில் சிக்கன் இருந்துச்சு, சிக்கனை போட்டு வச்சேன்னா அது அவங்களுக்கு பிடிக்கலையாம். கோழிக்கால் தான் வேணும்னு சொல்லிட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு சரியாக சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. சரி இது சிக்கன் சாப்பாடு தான் சொல்லி சிக்கன் பீஸை எடுத்து நான் வாயில் வச்சு கொடுக்குறேன். அப்போ தான் லைட்டாக சாப்பிட்றாங்க, அதுவும் ஃபுல்லாக சாப்பிடலை. இவங்களும் பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு.